என்று அழைத்தோம், அப்பா என்று அழைத்தோம், உம்மை ஐயா என்று அழைத்தோம்.
இருநூத்தி நாற்பத்தாறா?
யாகப்பா சந்தியாகப்பா, யாகையா சந்தியாகையா, அப்பா என்று அழைத்தோம், உம்மை ஐயா என்று அழைத்தோம், அப்பா என்று அழைத்தோம், உம்மை ஐயா என்று அழைத்தோம்.
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். வேளாங்கண்ணியில் இன்று இருநூத்தி நாற்பத்தி ஏழு நாட்கள் முடிவடைகிறது.
வேற்காட்டில் வீற்றிருக்கும் வேத சாட்சியே, வேண்டும் வரம் எங்களுக்கு பெற்று தந்தீரே.
வேளாங்க வேளாங்கண்ணியில் எங்களது இல்லத்தில் மறவப்பட்டி சந்தியாகப்பர் ஆலயத்திலிருந்து வாங்கி வரப்பட்ட எண்ணெய் பாட்டில்கள்
வேற்காட்டில் வீற்றிருக்கும் வேத சாட்சியே, வேண்டும் வரம் எங்களுக்கு தந்தீரே.
இன்று செவ்வாய்க்கிழமை அதிகமாக சொட்டிக் கொண்டிருக்கிறது. இன்றுடன் இருநூத்தி நாற்பத்தி ஏழு நாட்கள் முடிவடைகிறது.
யாகப்பா சந்தியாகப்பா, யாகையா சந்தியாகையா, அப்பா என்று அழைத்தோம், உம்மை ஐயா என்று அழைத்தோம், அப்பா என்று அழைத்தோம், உம்மை ஐயா என்று அழைத்தோம்.
இன்று இந்த வருடத்தின் கடைசி நாள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவடையும் நிலையில் உள்ளது. இந்த நாளில் புனித சந்தியாகப்பர் அவர்கள் எங்களுடைய இல்லத்தில் புதுமைகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார். மேலும் சந்தியாப்பருடைய எண்ணெய் சொட்டுவது மட்டுமல்லாமல் சந்தியாப்பரின் அருகில் வைத்துள்ள வைத்துள்ள
குழந்தை வரம் கேட்டு வந்தோம் பெற்று தந்தீரே, குறைகளெல்லாம் தீர வரம் பெற்று தந்தீரே.
மாதாவின் போட்டோவில்
குழந்தை வரம் கேட்டு வந்தோம் பெற்று தந்தீரே, குறைகளெல்லாம் தீர வரம் பெற்று தந்தீரே.
போட்டோவிலிருந்து
யாகப்பா சந்தியாகப்பா, யாகையா சந்தியாகையா, அப்பா என்று அழைத்தோம், உம்மை ஐயா என்று அழைத்தோம், அப்பா என்று அழைத்தோம், உம்மை ஐயா என்று அழைத்தோம்.
காலையிலிருந்து எண்ணெய் சொட்டுகிறது.
ஃபுல்லா அந்த இடத்துல ஜெபமாலை மாதிரியே தெரியுது எல்லாம்.
நோய் நொடிகள் தீர வரம் பெற்று தந்தீரே, பேய்பிணிகள் விலக வரம் பெற்று தந்தீரே. நோய் நொடிகள் தீர வரம் பெற்று தந்தீரே, பேய்பிணிகள் விலக வரம் பெற்று தந்தீரே.
இவ்வளவு புதுமைகளையும் சந்தியாகப்பர் அவர்கள் எங்களது இல்லத்தில் தொடர்ந்து நடத்தி வருகின்றார்.
யாகப்பா யாகப்பா,
சந்தியாகப்பர் அவர்கள் எங்களது இல்லத்தில் தொடர்ந்து இவ்வாறு புதுமைகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
சந்தியா என்று அழைத்தோம், என்று அழைத்தோம், என்று அழைத்தோம்,
இன்றும் காலையிலிருந்து வெளி மாநிலத்திலிருந்தும் வெளி ஊர்களிலிருந்தும் வந்த மக்கள் எங்களது இல்லத்தில் வந்து சந்தியாப்பரின் புகழை வேண்டி விரும்பி அவரது புகழை பெற்றுச் சென்றார்கள். அவர் மூலமாக, அவர் கொடுக்கும் எண்ணெயின் மூலமாக முழு சுகம் அடைவதாக சாட்சியாகவும் சொல்லுகிறார்கள். மரவப்பட்டிக்கு சென்று வரவும் முடிவெடுத்ததாகவும் கூறுகிறார்கள். இவ்வளவு புதுமைகளையும் சந்தியாப்பர் அவர்கள் எங்கள் இல்லத்தில் தொடர்ந்து நடத்தி வருகின்றார்.
வாழ பெற்று தந்தீரே.
அவருக்கு இந்த நேரத்தில் எங்கள் குடும்பத்தின் மூலமாக நாங்கள்
வரங்கள் தோழமையாய் வாழ பெற்று தந்தீரே.
முழு நன்றியை தெரிவிக்கிறோம். கோடான கோடியை வழங்கி கொண்டிருக்கும் அற்புதரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள்.
யாகையா, யாகையா என்று அழைத்தோம் உம்மை.
மரியே வாழ்க.